வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம முள்ளங்கி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு பொரியட்டும். அடுத்து வந்து கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு, அடுத்து வந்து வெங்காயம், அடுத்து வந்து ஒரு அரை தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு நசுக்கி வச்சுருக்குது, கருவேப்பிலை. அடுத்தது வந்து முள்ளங்கி தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குது. இதையும் இது கூட சேர்த்திக்கலாம். நாம் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். அடுத்தது வந்து தூளுப்பு, அடுத்தது வந்து மஞ்சத்தூள், அடுத்தது வந்து மிளகாய்த்தூள், அடுத்தது வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது எல்லாம் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க, ஏன்னா முள்ளங்கி தண்ணி விடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி காய் கொஞ்ச நேரம் வேகட்டும். முள்ளங்கி கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் அடுத்ததாக வந்து நாம் தேங்காய் பூ சேர்த்துக்க போகிறோம். நல்லா போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. நல்லா சாஃப்டாக வந்துடும் இந்த காய். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, சிம்மில் வச்சுட்டா நல்லா சாஃப்டாக வந்துடும் காய். இந்த மாதிரி இருக்கும் பொரியல், சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.